ஒன்றும் இல்லை மக்களே, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம திருப்பூர் தான் வந்திருக்கிறோம். என்னடா மறுபடியும் திருப்பூரான்னு கேட்பீங்க. ஆமாம், மக்களே, சிவக்கண்ணன் ரெஸ்டாரண்ட்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் அவங்க ஊர். இதுதான் அந்த கருமத்தம்பட்டி. அங்கே தான் நம்ம நிற்கிறோம். நம்ம வெளிதான் நின்று எடுக்க முடிஞ்சுது, உள்ளே போய் எடுக்க முடியல, டைம் ஆகிப்போச்சு. மக்களே, திருப்பூர் வந்தாச்சு. வந்துட்டு எல்லா பக்கம் மூட்டை கட்டி வச்சுருந்தோம். எல்லா பக்கம் மூட்டை கட்டி வச்ச மூட்டைக்கெலாம் காசு பணத்தை அமௌண்ட்டு ஜிபே பண்ணிவிட்டு எல்லாம் ரெடியாக எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்புறம் சில இடத்துலலாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், வண்டி அங்கே நிற்கிது. எல்லாம் வண்டியை முடிஞ்சாலும் வண்டியை கட்டி கொண்டு வந்து எல்லாம் ஒரே இடத்துல வச்சாச்சு. மக்களே பாருங்கள், ஆட்டோ போயிட்டுருக்கு, லோடு ஏற்றிட்டு போகணும் பாருங்கள்.
மக்களே welcome to இது உங்கள் டிஎஸ் ஆர்பிட் YouTube channel. மக்களே, என்னடா டீ குடிச்சிட்டு இருக்குன்னு நினைப்பீங்க. ஆமாம் மக்களே, வாங்க மக்களே டீ குடிக்கலாம். இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூருக்கு தான் இன்றைக்கி வியாபாரத்துக்கு போயிட்டுருக்குறோம். போகிறதுக்கு முன்னாடி பார்த்துட்டிங்கன்னா நம்ம டீ குடிச்சிட்டு போயிடலான்னு டீ கடைக்கு வந்திருக்கிறேன். 10 ரூபா டீ கடைக்கு வந்திருக்கிறேன். இந்த கடை வந்து 5 ரூபா டீ கடையாக இருந்தது. இப்போ டீ ரேட்டு ஏறினால 10 ரூபா டீ கடை ஆயிடுச்சு. பாருங்கள், டீ ஜம்முன்னு இருக்கும், அருமையாக இருக்கும். அதனால இந்த கடைக்கு டீ குடிக்க வந்திருக்கிறேன். சரி, இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இதே கடையில் வந்து டீ குடிச்சிருப்பேன். பார்க்காதவங்க பார்ட் 1 பார்ட் 2 வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இனி வந்து உங்களுக்கு பார்ட் 3 பார்ட் 4ன்னு வரும், அப்படியே வந்துகிட்டே இருக்க வீடியோ பாருங்கள். பார்ட் 4 வரைக்கும் உங்களுக்கு வீடியோ வரும். அடுத்த வீடியோ அப்படியே பார்த்துட்டே வாங்க. ஓகே மக்களே, எதுக்கு வந்திருக்கிறோம் ஏது வந்திருக்கிறோன்னு தெரியாதவங்க பார்ட் 1 பார்ட் 2 பார்த்துட்டு வாங்க. ஓகே மக்களே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
மக்களே வணக்கம் மக்களே, எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே மக்களே, என்னடா டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு கடைசியில் இன்டர்வியூ இங்கே வந்து கொடுக்குறான்னு நினைப்பீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை மக்களே. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கிறோம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் நம்ம திருப்பூர் தான் வந்திருக்கிறோம். என்னடா மறுபடியும் திருப்பூரான்னு கேட்பீங்க. ஆமாம், அன்றைக்கி போன வீடியோ பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சரக்குலாம் எடுக்க போயிருப்போம். போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா பழசுலாம் எடுத்துகிட்டு எல்லாம் மூட்டையை கட்டி வச்சுட்டு வந்துட்டோம். இப்போ என்னென்னா நம்ம போய் இப்போ மூட்டை கட்டி வச்சதெல்லாம் எடுத்து வண்டி பிடிச்சி ஏற்றிட்டு வரணும். ஏற்றிட்டு வந்து நம்ம கொண்டு போய் போட்டு வரணும். ஏன் அன்றைக்கி கொண்டு போய் போட முடியலன்னா டைம் ஆகி போச்சு, மணி கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அது இல்லாமல் அவங்க பணம் கொஞ்சம் போடுறதுக்கு லேட் ஆகி போச்சு. நம்ம கொண்டு போய் போடுற ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா பணம் போடுறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகி போச்சு. அதனால் கொஞ்சம் எடுக்க முடியாமல் போயிடுச்சு. சரி, அடுத்த நாள் திங்கக்கிழமை எடுத்துக்கலாம்னு நினச்சி தான் விட்டுட்டேன். பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் போய் எல்லாம் எடுத்து மூட்டை போட்டு வச்சாச்சு ஏற்கனவே. இன்றைக்கி போய் எல்லாம் எடுத்து ஒரு வண்டி பிடிச்சி ஏற்றிட்டு வர வேண்டியது தான். அதான் போயிட்டுருக்கிற மக்களே. இன்றைக்கி தனியாக தான் போகிறேன், பார்த்துங்க. போன வீடியோவில் கொடுத்த அதே இடம்தான். அதுக்கு முன்னாடி ஸ்டாப்போ எனக்கு தெரில, அதுக்கு முன்னாடி ஸ்டாப்பு தான் நின்று வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இன்றைக்கி திங்கக்கிழமை. நான் போனது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. சனிக்கிழமை போய் எல்லாம் எடுத்து வச்சுட்டு வந்துட்டேன். நேற்று லீவு ஞாயிற்றுக்கிழமை. அதனால் இன்றைக்கி போய் எல்லாம் எடுத்துகிட்டு வரலான்ட்டு இருக்கேன். இன்றைக்கி திங்கக்கிழமை. சனிக்கிழமை கூட வெயில் அதிகமாக இல்லை, கம்மியாக தான் இருந்தது. இன்றைக்கி கொஞ்சம் வெயில். இங்கே பாருங்க, இது வந்து தென்னம்பாளையம். பார்த்துங்க, இதுதான் தென்னம்பாளையம். கேள்விப்பட்டிருந்தீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள். தென்னம்பாளையம் வந்திருக்கிறீங்களா? கமெண்டில் சொல்லுங்கள். அவினாசி போகிற வழி பின்னாடி காட்டுற மாதிரி அவினாசி போகிற வழி பைபாஸ் தென்னம்பாளையம். யாராவது வந்திருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே மக்களே, அடுத்தது அப்படியே கிளம்பலாம். உங்களுக்கு சனிக்கிழமை வீடியோ, இந்த வீடியோ எல்லாம் அப்படியே உங்களுக்கு பார்ட் 1 பார்ட் 2 வந்துகிட்டே இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்ட் 1 வருமா பார்ட் 2 வருமானு தெரில, பார்க்கலாம். பார்த்து வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் மூட்டை ஏற்றிட்டு வரும்போது வீடியோ போடுறேன், இல்லை இடையில உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். ஓகே மக்களே, ஓகே கிளம்பலாம், டைம் ஆச்சு. திருப்பூருக்கு போகணும். இப்படி போகிறக்கு அப்படியே ஒரு மணி நேரம் அரை மணி நேரம் ஆயிரும். ஓகே மக்களே, பாய் மக்களே. ஓகே மக்களே, ஓகே.
மக்களே, திருப்பூர் போகிற வழியில் நம்ம சிவக்கண்ணன் ஹோட்டலுக்கு தான் வந்திருக்கிறோம். சிவக்கண்ணன் உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், யூடியூப்பரு சிவக்கண்ணன் சம்பத்குமார். அவர் கடைக்கு வழியாக தான் போனோம். சரி, அதான் உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போட்டேன் பாருங்கள். வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே வந்துட்டுருக்குறோம், பார்த்தீங்கன்னா தெரியும்.
மக்களே, சிவகண்ணன் ரெஸ்டாரண்ட்டு பார்த்துருப்பீங்க. இதுதான் அவங்க ஊர். இதுதான் அந்த கருமத்தம்பட்டி. அங்கே தான் நம்ம நிற்கிறோம். நம்ம வெளியே தான் நின்று எடுக்க முடிஞ்சுது, உள்ளே போய் எடுக்க முடியல, டைம் ஆகி போச்சு. வியாபாரத்துக்கு போயிட்டு இருக்கிறனால டைம் ஆகி போச்சு. அடுத்த தடவை கண்டிப்பாக பக்கத்தில் போய் எடுத்து கடையில் கூட சாப்பிட்டு வீடியோ போடுறேன். மக்களே, திருப்பூர் வந்தாச்சு. வந்துட்டு எல்லா பக்கம் மூட்டை கட்டி வச்சுருந்தோம். எல்லா பக்கம் மூட்டை கட்டி வச்ச மூட்டைக்கெலாம் காசு பணத்தை அமௌண்ட்டு ஜிபே பண்ணிவிட்டு எல்லாம் ரெடியாக எடுக்கிறதுக்கு ரெடியாக இருக்குது. அப்புறம் சில இடத்துலலாம் கொஞ்சம் எடுக்க வேண்டியது இருக்குது. அதெல்லாம் எடுத்துகிட்டு பாருங்கள், வண்டி அங்கே நிற்கிது. எல்லாம் வண்டியை முடிஞ்சாலும் வண்டியை கட்டி கொண்டு வந்து எல்லாம் ஒரே இடத்துல வச்சாச்சு. இனி வண்டி வந்துச்சுன்னா ஏற்றி போட்டு கிளம்ப வேண்டியதுதான். மணி பார்த்தீங்கன்னா 3:30. நம்ம ஒரு கிளம்பி போய் சேர்றதுக்கு ஒரு 6000. இன்றைக்கி கொஞ்சம் நேரத்தில் வீட்டுக்கு போகலாம். பார்த்தீங்களா, 2 நாள் ஆகிப்போச்சு பொழப்பு. பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 3 ரூபா லாபம் கிடைக்குமா வச்சுக்கலேன். 3000 லாபத்தில் வண்டி வாடகை 1500 ரூபா போயிடும். செலவு போயிட்டு இருந்த செலவு. அப்புறம் என்ன இருக்குது நம்ம கையில்? வெறும் 1000 மிச்சம். 2 நாள் வேலை செஞ்சதுக்கு வெறும் 1000 மிச்சம். பார்த்தீங்களா? அப்புறம் இன்றைக்கி வந்ததுக்கு பெட்ரோலுக்கு, அதுக்கு 200 ரூபா பெட்ரோலுக்கு. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது மக்களே. இதுதான் வாழ்க்கை, இதுதான் வியாபாரம். என்ன பண்ணுறது? அன்றைக்கே எடுத்திருந்தா பிரச்சனை இல்லை. அன்றைக்கி பணம் இல்லைன்ட்டு பணம் போட்டு ஒருக்கு லேட் பண்ணிட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அடுத்த நாள் எடுத்துக்கலான்ட்டு போயிட்டேன். பாருங்கள், இங்கே உட்காண்ட்ருக்கேன் பாருங்கள். ஒரு மரத்துக்கு நிழலில் உட்காண்ட்ருக்கேன். மர நிழலில் உட்காண்ட்ருக்கேன் பார்த்தீங்களா? ஆமாம் மக்களே, இப்போ சாப்பிட்டேன் கடையில். இப்போ சாப்பிட்டு உட்காண்ட்ருக்கேன் கொஞ்சம். இனி அப்படியே வண்டி வந்துடும், ஆட்டோவில் ஏற்றிட்டு கிளம்பலாம். ஓகே மக்களே, வந்துட்டார் ஆட்டோக்காரரு. பாய். ஓகே, நம்ம எடுத்துகிட்டு போகும்போது அப்படி காட்டுறேன்.
மக்களே, இதோட நம்ம சரக்கு எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாக பாருங்கள். பேசஞ்சர் ஆட்டோவில் போயிட்டுருக்குது. போய் அங்கங்கே சரக்கு எடுத்து வச்ச இடத்துல எடுத்துகிட்டு கிளம்ப வேண்டியதாக பாருங்கள். பேசஞ்சர் ஆட்டோ போயிட்டுருக்குதா? ஓகே, இதோட வீடியோ முடியுது மக்களே. அடுத்தது பார்ட் 4 வீடியோ வரும் பாருங்கள் மக்களே. பார்ட் 4 வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம தெலுங்கு குடித்தது, அப்புறம் போகிற வழியில் தெலுங்கு, அப்புறம் தெலுங்குனா பதனி அர்த்தம், பதனி குடித்தது. அதுக்கப்புறம் நம்ம போகிற வழியில் ஆற்று பாலத்தில் பார்க் மாதிரி போட்டிருப்பாங்க, புதுசாக போட்டிருக்காங்க. ஆமாம் மக்களே, அந்த பார்க்கையும் பார்த்துட்டு பாருங்கள், இதுதான் அந்த பார்க்கு. அப்படியே அந்த பார்க்கையும் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஃபோட்டோ ஒன்று எடுத்துகிட்டு அப்படியே உக்கடம் மேம்பாலம், புது மேம்பாலத்தில் அப்படியே போனோம். அந்த வழியாக போகும்போது அப்படியே உங்களுக்கு அந்த பாலத்தையும் உங்களுக்கு காமிச்சிடலான்ட்டு அதையும் ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள் சாயந்தர நேரத்தில். அப்படியே இது வந்து பார்ட் 4 வீடியோவில் உங்களுக்கு வரும். இந்த வீடியோ வேணும்னா மறக்காமல் பார்ட் 4 வீடியோக்காக கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க. இதே மாதிரி நல்ல வீடியோ வேணும்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.